நீங்கள் தான் வருங்கால வாக்காளர்கள் என்றும் தற்போதைய சூழலில் நம் கையை வைத்து நாமே நம் கண்ணை குத்திக் கொள்ளும் சூழல் இருப்பதாகவும் கூறி திமுகவை மறைமுகமாக தாக்கி மாணவர்களிடையே நடிகர் விஜய் பேசியிருப்பது அவரது ரசிகர்களிடம் வரவேற்பை பெற்றுள்ளது. நடிகர் விஜய் தனது விஜய் மக்கள் இயக்கம் சார்பில் தமிழகத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு நடைபெற்ற பத்து மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வில் தொகுதி வாரியாக முதல் மூன்று இடங்களை பெற்ற மாணவர்களுக்கு சான்றிதழ் மற்றும் ஊக்கப்பரிசு வழங்கும் நிகழ்வு சென்னை நீலாங்கரை பகுதியில் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்டு பேசிய நடிகர் விஜய், வழக்கமாக தான் பட விழாக்களில் அதிகம் பேசியுள்ளதாகவும் ஆனால் முதல் முறையாக இது போன்ற ஒரு நிகழ்வில் பேசுவதாகவும் ஏதோ ஒரு பொறுப்புணர்ச்சி வந்தது போல் தம்மை உணர வைப்பதாகவும் கூறியதோடு வருங்கால இந்தியாவை சந்திப்பதில் சந்தோஷம் என்றும் கூறி உன்னில் என்னை காண்கிறேன் என்ற சொல்லடை தனக்கு இப்போது நினைவுக்கு வருவதாகவும் தன் எதிரில் உள்ள மாணவர்களை பார்க்கும்போது தன்னையே தான் பார்ப்பதாகவும் தெரிவித்ததோடு தனது பள்ளி நாட்கள் தன் கண்முன் வந்து போவதாகவும் தான் படிப்பில் சராசரி மாணவன்தான் என்றும் பேசினார். மேலும் இந்த நிகழ்வை ஏற்பாடு செய்ய காரணமே சமீபத்தில் தான் கேட்ட ஒரு படத்தின் வசனம்தான் என்று சொன்ன அவர், காடு இருந்தா எடுத்துக்கிடுவானுங்க, ரூபா இருந்தா புடுங்கிக்கிடுவானுங்க, ஆனா படிப்பை மட்டும் உன்கிட்ட இருந்து எடுத்துக்கிடவே முடியாது என்கிற அசுரன் படத்தின் டயலாக்கை சொல்லி இது நூற்றுக்கு நூறு உண்மை மற்றும் யதார்த்தம் என்றும் அப்படி ஒரு முக்கியத்துவம் வாய்ந்தது கல்வி என்றும் கூறியதோடு அதற்கு தனது தரப்பில் ஏதேனும் செய்ய வேண்டும் என விரும்பியதாகவும் அதற்கான நேரம்தான் இது என்றும் கூறியதோடு ஆசிரியர்கள் இந்த நிகழ்வை ஏற்பாடு செய்த மக்கள் இயக்க நிர்வாகிகளுக்கும் தனது நன்றியையும் அவர் தெரிவித்துக் கொண்டார். அத்தோடு இன்றைய தகவல் தொழில்நுட்ப உலகில் போலி செய்திகள் அதிகம் இருக்கின்றன என்று பேசிய அவர், பரந்து விரிந்துள்ள சமூக வலைதளம் அதற்கு காரணம் என்றும் அதனால் சிந்திக்கும் திறன் நாம் கற்கும் கல்வியை கடந்தும் இருக்க வேண்டும் என்றும் கூறி மாணவர்களை நிறைய படிக்க சொன்னதோடு அம்பேத்கர், பெரியார், காமராஜர் போன்ற தலைவர்கள் குறித்து படிக்கலாம் என்றும் அறிவுரை வழங்கினார். மேலும் பேசிய நடிகர் விஜய், மாணவர்களை பார்த்து நீங்கள்தான் நாளைய வாக்காளர்கள், அடுத்தடுத்து புதிய மற்றும் நல்ல தலைவர்களை நீங்கள்தான் தேர்வு செய்ய போகிறீர்கள் என்றும் கூறியதோடு நமது விரலை வைத்து நமது கண்ணை குத்திக் கொள்ளும் பணியை நாம் செய்து கொண்டுள்ளோம் என்று திமுக அரசை மறைமுகமாக சாடியதோடு காசு வாங்கி கொண்டு வாக்களிப்பது தவறு என்றும் ஓட்டுக்கு காசு கொடுக்கும் அரசியலில் போட்டியிடும் நபர் குறித்து யோசித்து பாருங்கள் என்றும் ஒரு ஓட்டுக்கு ஆயிரம் ரூபாய் என்றாலும் கூட தொகுதிக்கு மொத்தம் பதினைந்து கோடி ரூபாயை அந்த நபர் செலவு செய்கிறார் எனில் அதற்கு முன்பு அந்த நபர் எத்தனை கோடிகளை சம்பாதித்து இருப்பார் என்று கேள்வி கேட்டதோடு உங்கள் அப்பா அம்மாவிடம் காசு வாங்கி கொண்டு ஓட்டு போட வேண்டாம் என்று சொல்லுங்கள் என்று மாணவர்களுக்கு அறிவுரை வழங்கி இது நடந்தால் அவர்களின் கல்வி முறை முழுமையடையும் என தான் நினைப்பதாகவும் தெரிவித்தார். இதைத் தொடர்ந்து தமிழகத்தில் முதலிடம் பிடித்த மாணவி நந்தினிக்கு வைர நெக்லஸ் வழங்கி பாராட்டிய நடிகர் விஜய், மேலும் மற்ற தொகுதிகளில் முதல் மூன்று இடங்களை பிடித்த மாணவர்களுக்கும் ஊக்கத்தொகை மற்றும் சான்றிதழ்கள் வழங்கி பாராட்டி அவர்களை கௌரவித்தார்.